sivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தேறி எண்ணுதற்கு எட்டா எழிலா கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கலியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையனே புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேவராய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கராய் வல்லரசராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்றாய் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் திரண்டிழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுற்றேன். பொய்யா எண்ணத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயாவென ஓங்கி ஆழ்ந்த அகன்றியனே வெய்யாய் தனியாய் ஏமானமாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதானே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கும் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின்றொருமே நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கலந்தபால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல சிறந்தடையா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வழியின் தன்னை மறைந்திட மூடிய மாயைகளை அறம்பாவம் என்னும் அறங்கயிற்றால் கட்டி புறத்தோல் பொத்தெங்கும் முழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் அனைத்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துருகும்
इदं नेत्रोऽध्यायि नमो नमः। सर्वबालभवनेत्रां पद्मासनकारक्षितां
நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி கலந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லாமே உண்டானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அழைப்பான் ஜோதியனே துன்னருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஏத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்து மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தே நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய்.
தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தெறிவேன் தேற்றனை தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான் உன்னார் அமுதே உடையானை வேற்று விகார விடக்குழுமை கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குறும்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் கோபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.